பயங்கர வெயிலாக இருக்குது. கிரவுண்டுக்கு போய் விளையாண்டோம் அப்படின்னா நம்ம தீஞ்சு போயிடுவோம். பேசாமல் தேட்டருக்கு போகலாம், அதுதான் கரெக்டாக இருக்கும். மச்சியை கூப்பிடுவோம். இன்னுமா கிளம்பிட்டு இருக்கிறீங்க? சீக்கிரம் கிளம்புங்க, டைம் ஆகுது. என்ன இவன் கூப்பிட்றான்? சொல்லு மச்சி. மச்சி ரொம்ப போர் அடிக்குது, தேட்டரில் இருக்கிறேன், ஃப்ரீயாக இருந்தால் கொஞ்சம் கிளம்பி வாடா. தானாக வந்து சிக்கிறான் ஐயா. மச்சான், அப்பா, அம்மா, பாட்டி, அக்கா, அப்புறம் சிவா, சுரேஷ், மொத்தம் உன்னோட சேர்த்து ஒரு 15 டிக்கெட் எடு மச்சான். 15 டிக்கெட்டா? ஆமாம் மச்சான், படம் முடியட்டும், முடிஞ்சதுக்கப்புறம் நான் கொடுத்துட்றேன். சரியா? நீ எடு, டிக்கெட் எடுத்து வை, நான் வந்துடுறேன் மச்சான். டேய், பணம் கண்டிப்பாக கொடுத்துருவல்ல? இவன் கூப்பிட்றான். டேய் மச்சி. சொல்லு மச்சி. படம் முடிஞ்சதுக்கப்புறம் பணம் திருப்பி தரேன்னு சொன்னியாடா, என்னடா ஆச்சு? மச்சி, படமே நல்லா இல்லைடா, ஃபேமிலியோடு வந்துட்டு வீட்டில் ஒரே பிரச்சனையாக போயிட்டுருக்கு. இரு மச்சி, நான் அப்புறம் கூப்பிட்றேன். சொல்லு மச்சி. டேய் சிவா, படம் முடிஞ்சதுக்கப்புறம் பணம் திருப்பி தரேன்னு சொன்னியாடா? மச்சி, படம் ஆரம்பித்து அரை மணி நேரத்தில் நான் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் கடைசியாக தான் என்னை எழுப்பி விட்டீங்க. நான் படமே பார்க்கல, நான் எப்படி காசு தர்றது? இவன் அதை கூப்பிட்றான். ஏய் சுரேஷ். சொல்லு மச்சி. படம் முடிஞ்சோடனே அமௌண்ட் திருப்பி தரேன்னு சொன்னியாடா? மச்சி, படத்தில் ஒரே ஃபைட்டு, பார்த்ததுலேருந்து வீட்லேயும் ஒரே ஃபைட்டு. இரு மச்சான், நான் கூப்பிட்றேன் கொஞ்ச நேரத்தில்.
அமுக்கு டுமுக்கு.